Hi hello friends, welcome to TN Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான சூப்பரான ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஹெல்த்தி ரெசிபி தான் செய்ய போகிறோம். நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஃபில்லிங்கான ரெசிபியாக இருக்கும். பெரியவங்க மட்டும் இல்லாமல் சின்னவங்களுக்கும் நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு கொடுக்கலாம். பிளட் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் சரி, அயன் சத்துக்கு ரொம்பவும் சூப்பரான இந்த ரெசிபியை எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஈஸியான ஒரு சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 பீஸ் வால்நட்டு, 5 பீஸு ட்ரை திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பூசண விதை, 1 டேபிள் ஸ்பூன் ஆளி விதை, 5லேருந்து 6 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. 5லேருந்து 6 பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்கும். ஓவர் நைட் வந்து ஊறினதுனால குடிக்கக்குள்ளே அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அப்படி வேணான்னா வத்தி எடுத்துகிட்டு நியூ வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். பாதாமோட தொலியை மட்டும் உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறி இருக்கிற பட்சத்தில் பாதாமோட தொலி ரொம்ப சுலபமாகவே வந்துடும். எல்லா பாதத்தோட தொலியும் உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 1/2 கப் ராகி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட முழு ராகி இருந்தால் அதை நீங்கள் ரோஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போது இந்த சூடு ஆறின அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் 6 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சூடாகவே மிக்ஸ் பண்ணிங்கன்னா மாவு வந்து ரொம்பவே கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். மாவு நல்லா ஆறின அப்புறம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு கிளறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அங்கங்கே நமக்கு கட்டிகளும் ஃபார்ம் ஆகாது. அதிகமான தீ வச்சு நம்ம குக் பண்ணோன்னா நல்லா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லாவே வெந்து கெட்டி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு ரெடி ஆகணும். நல்லாவே கலரும் மாறிடுச்சு. நல்லா மணமாக இருக்கும் வெந்த உடனே. இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஊற வச்சுருந்த ட்ரை நட்ஸை ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. ஜூஸர் மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம 2 பேர் வந்து தாராளமாக குடிக்கலாம்.
நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அத்திப்பழம், பிஸ்தா இதெல்லாம் கூட நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ ராகி கூழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. ஆறினோடனே இந்த மாதிரி தான் கெட்டியாகும். இப்போ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. 250 ml கப்பில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் ஸ்வீட்டுக்காக 3 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கற்கண்டு அதை கூட ஆட் பண்ணிக்கலாம், பனங்கற்கண்டு இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சுகரே வேண்டாம்னா அப்படியே கூட நீங்கள் அரைச்சி குடிக்கலாம். 1 பிஞ்ச் ஏலக்காய் பொடி, அதோடு சேர்த்து 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நீங்கள் பேரிச்சம்பழம் ஒரு 3லேருந்து 4 கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அது இன்னும் போலவே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போது இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம கொடுக்கக்குள்ள குழந்தைங்களுக்கு கூட எந்தமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சூப்பராக குடிச்சிடுவாங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்மூத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.